ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற நல்ல மனம் கொண்ட சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் உண்மையையும் நேர்மையையும் பேசி நடப்பான். அதே கிராமத்தில் சில சமயங்களில் பொய் பேசி பிரச்சனை உருவாக்கும் பாலா என்ற சிறுவனும் இருந்தான். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்காக கிராம பெரியவர் ஒரு போட்டி வைத்தார். யார் மிகவும் நேர்மையானவர் என்று. போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு ஒரு கடினமான கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் இன்று தவறுதலாக செய்த ஒரு தவறை சொல்லுங்கள். பலர் யாரும் கேட்கவில்லை என்றாலும் தாங்கள் செய்த தவறுகளை மறைத்தார்கள். பாலா கூட தன்னை பற்றிய பொய்யான நல்ல விஷயங்களைக் கூறி பெருமையாக நின்றான். ஆனால் அருண் முன் வந்து நாணத்தோடு சொன்னான். நான் இன்று என் தம்பியின் விளையாட்டுப் பொருளை அனுமதியில்லாமல் எடுத்தேன். பிறகு அதை உடைந்து விட்டதால் நான் மனம் வருந்துகிறேன். கிராமத்தில் அனைவரும் அதிர்ச்சியாக அவனை பார்த்தார்கள். ஆனால் பெரியவர் சிரித்தார். தவறு செய்வது சாதாரணம், அதை ஒப்புக்கொள்ளும் தைரியம் மிகவும் விசேஷம் என்றார். அதனால் அந்த போட்டியில் அருண்தான் மிகவும் நேர்மையானவர் என்று தேர்வு செய்யப்பட்டான். அதை பார்த்த பாலாவும் தனது பழக்கத்தை மாற்றிக்கொள்ள முடிவு செய்தான். நீதி, உண்மையும் நேர்மையும் எப்போதும் வெற்றி பெறும். தவறு செய்தாலும் அதை ஒத்துக்கொண்டு திருத்திக் கொள்வதுதான் மிகப்பெரிய தைரியம்.